இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மாநில தலைவர் பக்கீர் முகமது அல்தாபி அவர்கள் ஆற்றுகின்ற இந்த உரையில் உங்களுடைய எண்ணங்களிலே கேள்விகள் கேட்க வேண்டும், சந்தேகங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த சந்தேகங்களை நீங்கள் கேள்விகளாக எழுதி மாநில தலைமையில் நீங்கள் கொடுத்துவிட்டால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய கடைசி பத்தில் ஒற்றைப்படை இரவிலே அதற்கான விளக்கம் தரப்படும். ஒவ்வொருவரும் கேட்கக்கூடிய கேள்வியை ஒரு பேப்பரிலே கேள்வியாக எழுதி உங்களுடைய பெயர், உங்களுடைய செல்போன் நம்பர் இரண்டையும் எழுதி நீங்கள் தலைமையில் கொடுத்துவிட்டால் அதற்கான பதிலை இன்ஷா அல்லாஹ் கடைசி பத்தில் ஒற்றைப்படை நாளிலே அதற்கான பதிலை தரப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வெளியிலிருந்து கேட்கக்கூடிய சகோதரர்கள் online P J web at Gmail dot com என்ற மெயில் ஐடிக்கு மெயில் அனுப்பினால் அதன் மூலமாக அந்த கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தரப்படும் என்பதையும் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். Online P J web at Gmail dot com என்ற மெயில் ஐடிக்கு மெயில் அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெளியில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் அதற்கான பதிலை இன்ஷா அல்லாஹ் கடைசி பத்தில் ஒற்றைப்படை நாளில் பதில் அளிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.